விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நெற்பயிரில் பாசிகளால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தடுப்பு முறைகள். பாசிகளின் தாக்கத்தை கட்டுப்படுத்த காப்பர் சல்பேட் ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவில் 20 கிலோ மணலுடன் கலந்து தண்ணீர் பாயக்கூடிய 10 இடங்களில் பைகளில் கட்டி வைத்து பாசிகளின் தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் உருளும் களை எடுக்கும் கருவிகளை கொண்டும் கட்டுப்படுத்தலாம். நெற்பயிரிடுவதற்கு முன்பாக பாசிகள் மற்றும் கலர் நில பிரச்சனைகளுக்கு தக்கை பூண்டு மற்றும் சணப்பு போன்ற பசுந்தாள் பயிர்களை பயிரிட்டு உழவு செய்வதன் மூலம் இப்பிரச்சனைகளை கட்டுப்படுத்தலாம். ஒவ்வொரு நிலத்தில் தாங்கி வளரக்கூடிய ரகங்களான திருச்சி 3, திருச்சி 4 மற்றும் திருச்சி 5 போன்ற ரகங்களை பயிரிட்டு நன்மை பெறலாம். இலைவழி உரமாக 19:19:19 என்கிற கலப்பு உரத்தினை ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவில் தெளித்து பயிர் வளர்ச்சியினை மேம்படுத்தலாம். சில இடங்களில் வெண்முதுகு தத்துப்பூச்சியின் தாக்கம் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த குளோதைனடின் 50% WG 8 முதல் 9 கிராம் ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம் என ஆடுதுறையில் அமைந்துள்ள தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலைய இயக்குனர், பேராசிரியர் மற்றும் இணை பேராசிரியர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள்.